ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஆக்சுவலா இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, விப்ரோல டுவெண்ட்டீன்த் செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செலிப்ரேஷன்ல மெயின் கான்செப்ட் என்னன்னா, இது வந்து ஒரு மாரத்தான். இந்த மாரத்தான் வந்து விப்ரோ கம்பெனி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவங்க வந்து கண்டக்ட் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, இதுல இருந்து கலெக்ட் பண்ற பணத்தை அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா டொனேட் பண்றாங்க. அதாவது கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து டொனேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த மாரத்தானே நடக்கிறது. ஸோ நாங்க இருக்கிற பகுதியில இருக்கிற விப்ரோல வேலை செய்யறவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த ஃபங்க்ஷன்ல ரொம்ப நல்லாவே சிறப்பிச்சாங்க. ஆமாங்க, எங்க விப்ரோல வந்து மொத்தம் ஜென்ஸ்ல அஞ்சு பேரு, கேர்ள்ஸ்ல அஞ்சு பேரு, அண்டு கிட்ஸ்ல ஒரு மூணு பேர், இவ்வளோ பேர் தான் இவ்வளோ பேர் தான் மாரத்தானே நாங்கள் ஓடணும். பட் இந்த மாரத்தான் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நான் ரொம்ப நிறைய பேர் வருவாங்கன்னு நான் சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனா ஒருவேளை இந்த கம் இவங்க கம்பெனி இங்கே வந்து கொஞ்சம் மெம்பர்ஸ் வந்து கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியா இருக்காங்க போல இருக்கு. ஒருவேளை அந்த பெங்களூர் அந்த மாதிரி சென்னை சைட்லாம் கொஞ்சம் பெருசா பண்ணியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். பட் ரொம்ப நல்லா இருந்தது. மாரத்தான்ல எல்லாமே பண்ணியிருந்தாங்க. மாரத்தான் மட்டும் இல்லை, கிட்ஸ்க்கு நல்லா என்ஜாய் பண்ற மாதிரியும் கொஞ்சம் இருந்தது. முக்கியமா இதுல நானா கலந்துக்கிட்டேன். ஸோ எனக்கு அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குஷியாவே இருந்தது. ஸோ நாங்கள் ரியலி என்ஜாய் பண்ணோம். சரி, மாரத்தான் நம்ம மாரத்தான் ஓடுவாங்கன்னு தானே நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இவங்க ஓடவே இல்லை. ஏன்னா இந்த இது மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க விட்டாங்க. ஏன்னா இங்க வந்து பார்க் தான். ஆனா அந்த பார்க் வந்து கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போகும். ஸோ சரியா கைட் பண்ணலன்னா குழந்தைய வச்சுட்டு வர்றவங்களுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ நான் என் பொண்ணை வேற ரொம்ப சமாளிச்சு கூட்டு வந்தேன். ஏன்னா அவ வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேங்கிறா. என்ன தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லிட்டு இருந்ததுனால நான் அவளை விளையாட்டு காட்டி தான் நான் கூட்டு விட்டுட்டு இருந்தேன். இதுல வேற அவங்க மெடல் வாங்கினதை வேற பெரிய அவார்டு மாதிரி நினைச்சிட்டு வந்துட்டு இருந்தா. ஏன்னா அது அவளுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ நாங்கள் அதை எல்லாத்தையும் மூமெண்ட்டை எல்லாமே நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைம்ல அந்த பார்க்ல வந்து இது மட்டும் தான் இல்லைங்க, அங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால அங்க பார்க்குல பர்த்டே செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் வெட்டிங் செலிப்ரேஷன் இது வேற நடந்துட்டு இருந்தது. சம்டைம்ஸ் போட்டோ ஷூட் கூட நான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வெட்டிங் போட்டோலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்ஸுக்கு விளையாட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பென்சில் கிரையான்லாம் ரோட்லலாம் உட்காந்துட்டு அவங்களுக்கு டிராயிங் வேற பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் இருந்தது. ஸோ அது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்ததுனால சரி ஓகே, அந்த நாள் ஃபுல்லாவுமே ரொம்ப நல்லா போச்சு. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணது என்னமோ டென் ஓ கிளாக்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஒன் ஹவர் டிலே ஆயிடுச்சு. பட் ஓகேங்க, எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணாங்க. இதுல வேற என் பசங்க ரெண்டு பேரும் பலூனை வேற வாங்கிட்டு வந்துட்டாங்களா. ட்ரெயின்ல கொண்டு போறது தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. மறக்காம ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.